வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில். கோபுரம் பார்க்குறப்போ ரைட் சைடில் யூஸ்வலாக முருகன் இருப்பாங்க, லெஃப்ட்டில் விநாயகர் இருப்பாங்க. ஆனால் இந்த கோபுரத்தில் ரைட் சைடில் விநாயகர் இருக்கிறாரு, லெஃப்ட்டில் முருகன் இருக்கிறாரு. என்ன காரணம்னு தெரியல, ஆனால் நம்ம உள்ளே நுழையலாம். காஞ்சியம் பதியை பற்றி சான்ஸ்கிரிட் சமஸ்கிருத பண்டிதர் காளிதாசர், எங்கேயோ பிறந்த காளிதாசர், உஜ்ஜயினி மத்திய பிரதேசத்தில் இருக்கிறவர், அவர் சொன்னார் எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, நகரேஷு காஞ்சி அப்படின்னு, மாநகரங்களிலே சிறப்பானது, நகரில் சிறப்பானது காஞ்சி மாநகர் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ சிறப்பாக கோவில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். நமது பல்லவர்கள் ராஜதானியாக கட்டியது. காமாட்சி அம்மன் ஏகாம்பரேஸ்வரரை கட்டி இணைத்தவாறு இருக்கும் ஒரு அற்புதமான காட்சி. இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிருத்வி லிங் லிங்கம் அப்படின்னுது, மண்ணால் ஆன லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அபிஷேகம் கிடையாது, ஏன்னா மண்ணால் ஆனது. சொல்லுவாங்க இல்லையா, ஐந்து பூதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் ஐந்து பூதங்களில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, நிலம், நீர், காற்று, நெருப்பு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஐந்து பூதங்களில் நிலத்தில், அதாவது மண்ணாலான லிங்கம் இங்கு சிறப்புறுகிறது. ஆயிரம் கால் மண்டபம் அப்படின்னு அற்புதமான சிற்பங்கள் அப்படின்னு ஒரு மூவாயிரம் பழமை வாய்ந்த மாமரம், அதனுடைய தொடர்ச்சியான மரம் இப்போது இருக்குது. அந்த மரம் இப்போ இல்லாமல் அதனுடைய வந்த விதை வைத்து ஒரு ரீசண்டாக வைத்த ஒரு மாமரம், சிற்பங்கள் எல்லாம் பார்த்தீங்க, அதி அற்புதமாக இருக்குது. குறிப்பாக கொஞ்ச நாள் முன்னாடி தான் இந்த திருக்கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அந்த கும்பாபிஷேகம் மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்களே, நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளே போய் வந்தால் அந்த சிறப்பு அப்படின்னு, அந்த பாக்கியம் இறைவன் நமக்கு கொடுத்தார். அதை காட்சிப்படுத்துவதிலும் ரொம்ப பேரானந்தம், மகி மகிழ்ச்சி கிடைக்கிறது. இத்திருக்கோயிலில் இருக்கிற லிங்கங்களை தரிசிப்பது நமது முன்னோர்கள் நமக்காக கொடுத்த வரம் அப்படின்னு சொல்கிறது. எப்போதும் சொல்வது போல் கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்றது நமது முன்னோர்கள் நமக்காக வழி காமிச்சிருக்கிறாங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. எப்போதுமே இறைவனை நினைக்க வேண்டும் அப்படின்றது தான் நமது தமிழ் மன்னர்களின் மக்களின் வழக்கமாக இருந்திருக்கிறது. எதுனாலும் எப்படியாவது கோயிலை போய் பாரு, இறைவனை தரிசி அப்படின்னு சொல்லிட்டு சிவ சிவா அப்படின்னு சொன்னாலே பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சிறப்பாக நமக்கு கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த காஞ்சியம் பதியை பற்றி சொல்கிறப்போ பலர் இத்திருக்கோயிலுக்கு வந்து பாடெல்லாம் பாடியிருக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது நிறைய பேருக்கு தெரிந்தது என்னென்னா, பட்டினத்தார். எல்லாம் துறந்த பட்டினத்தார் அற்புதமாக பாடியிருக்கிறார். எப்படின்னா, கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் எல்லா பிழையும் அப்படின்னு சொல்கிறார் பாருங்கள். எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே அப்படின்னு இந்த கச்சி ஏகம்பன் மேலே நிறைய பேர் பாடியிருக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக நமது முன்னோர்கள் கல்லில் கலைவண்ணம் கண்டிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். இதையெல்லாம் நமக்காக காப்பாற்றி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள் நமது முன்னோர்கள். அவர்களை என்னன்னு சொல்வது? எவ்வளவு அந்நியர்கள் வந்து இந்த கோயில்களை எல்லாம் என்னென்னமோலாம் பண்ணி ஏதோதோலாம் பண்ணிட்டுறாங்க, இந்த காலத்து வரைக்கும் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இவையெல்லாம் நமக்காக இறைவனும் நமது முன்னோர்களும் நமது அதிகாரிகளும் இன்று நமக்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றிகள் சொல்லுவது நமது கண்டிப்பான கடமையாக இருக்கிறது. எவ்வளவோ விஷயங்கள் எத்தனையோ நாடுகளில் இருக்குது. ஆனால் நமது நாடில் தான் கோயில்கள் இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டில் தான் ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்குது. சிறப்பாக கும்பாபிஷேகம் பல கோயில்கள் இன்னும் நடத்த நடைபெற வேண்டும். பாருங்கள், இத்தனை லிங்கங்களை இந்த திருக்கோயிலில் போய் பார்க்கறதுக்கு நமக்கு இறைவன் அருள் இருக்கிறார். இப்போ நம்ம பார்க்கிறது ரொம்ப ஒரு முக்கியமானது, கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மயானேஸ்வரர் அப்படின்றதான் முதல்ல பார்த்தது. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மயானேஸ்வரர் நிறைய தமிழ்நாட்டில் நிறைய கோயில்களில் இல்லை, சில கோயில்களில் தான் இருக்குது. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் உண்டு மயானேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சகஸ்ரலிங்கமும் இந்த திருக்கோயிலில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சகஸ்ரலிங்கம் பல கோயில்களில் இல்லை. அந்த மாதிரி சில சிறப்பான விசேஷங்கள் இந்த திருக்கோயிலில் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருக்கிற ஒரு திவ்ய தேசம் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் பிரகாரத்துக்குள்ளேயே இருக்குது. ஒரு மகாவிஷ்ணுவினுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசம். இப்போ நாம் பார்க்கிறது முதலே சொன்னது போல் மூவாயிரம் பழமை வாய்ந்த மாமரத்தின் விதையிலிருந்து வந்த மரம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சில காலம் சில ஆண்டுகளுக்கு முன்னால் தான் அந்த மூவாயிரம் ஆண்டு பழமையானது அதனுடைய வேலையை கடமையை முடித்து ஒரு விதையை கொடுத்து அந்த மரம் இப்போது இருக்கிறது நாம் பார்த்தது. ஸோ காஞ்சியம்பதி அற்புதமான ஒரு திருக்கோயில். அருணகிரிநாதர் பாடியிருக்கிறாரு இந்த திருக்கோயிலில் இருக்கிற முருகனை. காஞ்சி மாவடி செவ்வேள் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை பாடுறாரு. இவ்வாறு சிறப்புகள் வாய்ந்த இத்திருத்தலத்தை கண்டிப்பாக சென்று தரிசிப்போம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.